தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. சேவி தெழுந்திருந்தேன் தேவி வடிவம் கண்டேன் வஜ்ரகிரீடம் கண்டேன் வயிடூரியமேனி கண்டேன் மொத்த கொண்டை கண்டேன் முழு பச்சை மாலை கண்டேன் சௌரி முடி கண்டேன் தாளை மடல் சூட கண்டேன் பின்னழகு கண்டேன் பீரை போல நெற்றி கண்டேன் சாந்துடன் நெற்றி கண்டேன் தாயார் வடிவம் கண்டேன் கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டும் கண்டேன் மார்பில் பதக்கம் என்ன மாலைய செய்ய கண்டேன் தங்க ஒட்டியானம் தகதகவென ஜொலிக்க கண்டேன் காலிற் சிலம்பு கண்டேன் காலாளி பீலி கண்டேன் மங்கள நாயகியை மனம் குளிர கண்டு மகிழ்ந்தேன் அடிலாய் நான் அன்னையே அருந்துணையே அருகிலிருந்து காரும் அம்மா வந்த வினை அகற்றி மகவாக்கியம் தாரும் அம்மா தாயாரை உன்றன் தாளடியில் சரணம் என்றேன் மாதாவை உன்றன் மலரடியில் நான் பணிந்தேன். களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நீதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி. அருள்மிகு ஞான பிரசன்னாம்பிகை திருமலரடிகள் போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி.